வணக்கம் நண்பர்களே. தை பிறந்தால் வழி பிறக்கும், இது பழமொழி. ஆனா இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில பல பேருக்கு தை பிறந்தால் கை கார்னர் ஆகும், அதாவது கையில இருக்கிற காசு காலியாகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. பண்டிகைனாலே சந்தோஷத்தை விட ஐயோ இவ்வளவு செலவாகுமேங்கிற பதற்றம் தான் முன்னாடி வந்து நிக்குது. இது தெரிஞ்சுக்க வாங்க இன்னைக்கு நாம நம்ம கண்ணன் வீட்டுக்குள்ள ஒரு எட்டி பாப்போம். கண்ணன் சம குஷியில இருக்காரு. அவர் மனைவி கிட்ட சொல்றாரு, மீனா மீனா இங்க பாரேன், இந்த வருஷம் போனஸ் எக்ஸ்ட்ராவா வந்திருக்கு. இந்த தடவை பொங்கல ரொம்ப கிராண்டா கொண்டாடிடணும். ஆனா மீனா ரொம்ப நிதானமானவங்க. டைலிய மூடிட்டு கேக்குறாங்க, போனஸ் வந்தா சந்தோஷம்தான், ஆனா கிராண்டானா என்ன பண்ணலான்னு பிளான் வச்சிருக்கீங்க? கண்ணன் உடனே லிஸ்ட் போடுறாரு. முதல்ல ஹாலுக்கு ராயல் ப்ளூ பெயிண்ட், அப்புறம் நீ கேட்ட அந்த செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் மிக்ஸி, முக்கியமா நமக்கு ரெண்டு செட்டு புது துணி. என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க புது கார் வாங்கியிருக்காங்க, நாமளும் ஏதாச்சும் புதுசா காட்டணும்ல. மீனா சிரிச்சுக்கிட்டே ஒரு பெருமூச்சு விடுறாங்க. அட பாவேமே, பெயிண்ட்டு, மிக்ஸி, ட்ரெஸ்ஸு இதுக்கே போனஸ் காலியாயிடுமே, இன்னும் கரும்பு, மஞ்சள், மளிகைன்னு லிஸ்ட் பெருசா இருக்கே. ஆனா கண்ணன் விடுறதா இல்ல. அதான் போனஸ் இருக்குல்ல மீனா, வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற பண்டிகை, இப்ப செலவு பண்ணாம எப்ப பண்ண போறோம்? மீனா உடனே பாயிண்ட்டுக்கு வராங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது பண்டிகை மட்டும் இல்ல, அடுத்த மாசம் வர ஸ்கூல் ஃபீஸும் தான். இப்படியே செலவு பண்ணா ஜனவரி கடைசி வாரத்துல யார்கிட்டயாவது கைமாத்து வாங்க வேண்டிய நிலைமை வந்துரும்.
பாத்தீங்களா நண்பர்களே, பொங்கல் கொண்டாட்டத்தோட முதல் படியே இந்த பட்ஜெட் தான். பட்ஜெட் போடாம கடைக்கு போறதுங்கிறது ஹெல்மெட் போடாம மெயின் ரோட்ல வண்டி ஓட்டுறது ரெண்டும் ஒண்ணுதான். எப்ப வேணா விலைவாசி அப்படிங்கிற ரூபத்துல நமக்கு அடி விழலாம். இப்போ மீனா கண்ணனுக்கு ஒரு பாடம் எடுக்கறாங்க. மீனா மெதுவா சொல்றாங்க, என்னங்க, போன வருஷம் பொங்கலுக்கு நாம பண்ண தப்ப இந்த வாட்டி பண்ணக்கூடாது. அந்த நோட்டை எடுங்க, இப்போ நாம ஒரு லிஸ்ட் போட போறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. மீனா நோட்ல முதல்ல எழுதுறது அவசியம், அதாவது அரிசி, வெல்லம், பருப்பு, நெய்யி. இங்க பாருங்க, பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்குனா விலை எகிறிடும். இப்பவே மளிகை கடையில மொத்தமா வாங்கிடணும்னு ஒரு போடு போடுறாங்க. கண்ணன் மெதுவா, அப்போ அந்த அஞ்சடுக்கு ஸ்வீட் பாக்ஸ்னு கேக்க மீனா கண்ண உருட்டுறாங்க. அது அனாவசியம் லிஸ்ட்ல வரும் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. அடுத்ததா அந்த பெரிய பிரச்சனை, புது துணி. கவிதா ஒரு மாடல் ட்ரெஸ்ஸ காட்டி, அப்பா இது ஐயாயிரம் ரூபாய்னு சொல்ல மீனா குறுக்க வர்றாங்க. கவிதா, குழந்தைங்களுக்கு மட்டும் புதுசு எடுத்தா போதும், நமக்கு ஏற்கனவே நல்ல துணிகள் இருக்கு, அத ஒரு முறை ட்ரை கிளீன் பண்ணி போட்டாலே புதுசு மாதிரி இருக்கும். ஒரு நாள் போட போற ட்ரெஸ்ஸுக்காக ஏன் இவ்வளவு செலவு? அந்த பணத்தை உன்னோட காலேஜ் ஃபீஸுக்காக சேமிக்கலாம்னு யதார்த்தத்தை புரிய வைக்கிறாங்க.
கண்ணன் இடையில புகுந்து, வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்படுறாரு. மீனா உடனே, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ரொம்ப செலவாகும், அதுக்கு பதிலா வீட்டை சுத்தமா கழுவி பழைய போட்டோக்களை மாத்தி மாட்டி ஜன்னல் திரைச்சீலைகளை துவச்சு போட்டாலே வீடு பளிச்சுன்னு ஆயிடும். பெயிண்ட் அடிக்கிற காசுல நாம ஒரு சின்ன தங்க காசு வாங்கிடலாம், அதுதான் நம்ம அவசரத்துக்கு உதவும்னு தெளிவா விளக்குறாங்க. கண்ணன் இப்போ நிமிர்ந்து உக்கார்றாரு. அவர் முகத்துல ஒரு தெளிவு தெரியுது. பரவாயில்லையே மீனா, பட்ஜெட் போட்டா இவ்வளவு பணத்தை மிச்சம் பண்ண முடியுமான்னு ஆச்சரியப்படுறாரு. பாத்தீங்களா நண்பர்களே, பட்ஜெட்டுங்கிறது நம்ம ஆசைகளை குறைக்கிறதில்ல, நம்ம தேவைகளை சரி பண்றதுதான். மீனா போட்ட இந்த பிளான் இந்த வருஷம் பொங்கலை வெறும் திருவிழாவா மட்டும் இல்லாம ஒரு புத்திசாலித்தனமான முதலீடா மாத்த போகுது. கண்ணன் இப்போ கடைவீதிக்கு வந்திருக்காரு. பட்ஜெட் நோட்டை வீட்ல வச்சுட்டு வந்தாரோ என்னவோ தெரியல. அங்க இருக்கிற ஆஃபர்களை பார்த்த உடனே அவரோட மனசு அப்படியே ஊசலாடுது. ஒரு புது மாடல் மிக்சிய பாக்குறாரு. அதுல ஒரு பெரிய போர்டு தொங்குது. இந்த மிக்சியை வாங்கினால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள அயன் பாக்ஸ் முற்றிலும் இலவசம். கண்ணனுக்கு அப்படியே கண்கள் மின்னுது. உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்றாரு. மீனா, இங்க பாரேன், நாம பழைய மிக்சிய மாத்தலான்னு இருந்தோம்ல, இங்க ஒரு சூப்பர் மிக்சி இருக்கு. அது மட்டும் இல்ல, அது கூட ஒரு அயன் பாக்ஸும் ஃப்ரீயா தராங்க. இந்த மாதிரி ஆஃபர் இனிமே கிடைக்காது, வாங்கிடவா அப்படின்னு ரொம்ப உற்சாகமா கேக்குறாரு. அப்போதான் அங்க ஒரு என்ட்ரி. அவரோட பக்கத்து வீட்டு மாணிக்கம் தாத்தா. அவரு சும்மாவே ஒரு அனுபவசாலி, இதுல பல பொங்கல்களை பார்த்தவரு. மெதுவா கண்ணன் தோள்ல கை வச்சு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, என்ன கண்ணா, மீனா கிட்ட பெர்மிஷன் கேக்குறியா? அந்த அயன் பாக்ஸ் ஃப்ரீயா தராங்கன்னு வாங்குறியே, உனக்கு இப்போ உண்மையிலேயே ஒரு அயன் பாக்ஸ் தேவையா அப்படின்னு ஒரு போடு போடுறாரு. கண்ணன் கொஞ்சம் தயங்கி, இல்ல தாத்தா, ஆனா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பொருள் ஃப்ரீயா கிடைக்குதேன்னு சொல்றாரு. தாத்தா விடல. தம்பி கண்ணா, இதுதான் வியாபாரிகளோட வலை. உனக்கு தேவையில்லாத ஒரு பொருளை இலவசம்னு சொல்லியே உன் பாக்கெட்ல இருந்து அஞ்சாயிரம் ரூபாயை எடுக்க பாக்குறாங்க. அந்த அயன் பாக்ஸ் ஃப்ரீயா கிடைக்குதுன்னு நாம வாங்குற ஒவ்வொரு பொருளும் நம்ம வீட்டோட இடத்தையும் காலி பண்ணும், நம்ம பாக்கெட்டையும் காலி பண்ணும். ஒரு பொருள் ஃப்ரீயா கிடைக்குதுங்கிறதுக்காக அதை வாங்காத, அது உனக்கு தேவைன்னா மட்டும் வாங்கு. இப்போ வீட்டுக்கு போய் அந்த பழைய மிக்சிய ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்து சர்வீஸ் பண்ணு, அது இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உழைக்கும் அப்படின்னு நிதானமா சொல்றாரு. பாத்தீங்களா நண்பர்களே, மாணிக்கம் தாத்தா சொன்னது எவ்வளவு பெரிய உண்மை. நாம பல நேரங்கள்ல தள்ளுபடிங்கிற வார்த்தைய பார்த்துட்டு தேவையில்லாத பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வந்து குவிச்சிடுறோம். கடைசில பார்த்தா அந்த பொருள் மேல தூசி தான் படிஞ்சிருக்கும். ஆனா நம்ம கிரெடிட் கார்டு பில் மட்டும் ஏறிக்கிட்டே போகும். கண்ணன் இப்போ யோசிக்கிறாரு, ஆமாம்ல, அயன் பாக்ஸ் ஏற்கனவே வீட்ல நல்லாதானே இருக்கு, அப்புறம் எதுக்கு இன்னொரு பாரம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மிக்சிய அங்கேயே வச்சுட்டு வெளியே வராரு. அந்த நிமிஷம் அவர் முகம் ஒரு போரில் ஜெயிச்ச வீரர் மாதிரி பிரகாசமா இருக்கு.
பொங்கலோ பொங்கல்! அந்த பானையிலிருந்து பால் பொங்கி வரும்போது வர்ற சந்தோஷம் இருக்கே, அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. பாரம்பரியமா கொண்டாடுறதுல இருக்கிற திருப்தி ஒருபோதும் வெளியில போய் ஆயிரக்கணக்குல காசு செலவு பண்றதுல இல்லைங்கிறத நம்ம கண்ணன் இப்போ முழுசா புரிஞ்சுக்கிட்டாரு. பொங்கல் தயாரானதும் மீனா கண்ணனை பார்த்து ஒரு அர்த்தமுள்ள சிரிப்போட சொல்றாங்க. பாத்தீங்களா, போன வருஷம் இதே நேரத்துல நாம ஒரு பெரிய ஹோட்டல்ல ஏசி கடியில உட்கார்ந்து முன்னூறு ரூபா கொடுத்து ஒரு பிளேட் பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, நம்ம வாசல்ல நம்ம கைப்பட செஞ்ச பொங்கல சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பகிர்ந்து சாப்பிடுறது எவ்ளோ மனநிறைவா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. கண்ணன் மெதுவா அந்த ருசியான பொங்கல வாயில வச்சுக்கிட்டே சொல்றாரு, ஆமா மீனா, ஹோட்டல் சாப்பாட்டுல வெறும் மசாலா தான் இருந்துச்சு. ஆனா இதுல நம்ம அன்பும் இருக்கு, ஆரோக்கியமும் இருக்கு. முக்கியமா நம்ம பாக்கெட்ல இருந்து அனாவசியமா காசு கரையல அப்படின்னு பெருமையா சொல்றாரு. நண்பர்களே, இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான சேமிப்பு டிப்ஸ். நம்ம மீனா பண்ண ஒரு சாமர்த்தியத்தை கவனிச்சிங்களா? பொங்கலுக்கு தேவையான காய்கறிகளை பொங்கலுக்கு முதல் நாள் காலையிலேயே எழுந்து போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்துட்டாங்க. சூப்பர் மார்க்கெட்ல அழகா அடுக்கி வச்சிருக்கிற காய்கறிகளை விட நேரடியா மார்க்கெட்ல வாங்கும்போது உங்களுக்கு முப்பது சதவீதத்துல இருந்து நாற்பது சதவீதம் வரை விலை கம்மியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம காய்கனி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த முப்பது சதவீதம் சேமிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு குடும்பத்தோட ஒரு வார மளிகை செலவையே இதுல மிச்சம் பண்ணிடலாம். பொங்கல் கொண்டாட்டத்தை வெறும் ஆடம்பரமா பார்க்காம இப்படி ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் திட்டமிட்டா அது ஒரு பெரிய சேமிப்பா மாறும். இப்போ அந்த குடும்பமே ஒன்னா உட்கார்ந்து இலை போட்டு சாப்பிடுறாங்க. அங்க சிரிப்பு சத்தம் கேக்குது. அந்த சத்தத்துக்கு பின்னாடி கடன் இல்லாத பண்டிகை அப்படிங்கிற ஒரு நிம்மதி ஒளிஞ்சிருக்கு. பண்டிகைங்கிறது வெறும் சாப்பாடு கிடையாதுங்க, அது சிக்கனமா இருந்து சிறப்பா வாழ்றதுக்கான ஒரு பயிற்சி.
பண்டிகை எல்லாம் முடிஞ்சு ஊரே ஓய்வெடுக்கிற அந்த நேரத்துல நம்ம கண்ணன் கணக்கு பார்க்க உட்கார்ந்துட்டாரு. நோட்ல இருக்கிற எண்களை கூட்டி பார்த்த கண்ணன் அப்படியே திகைச்சு போய் நிமிர்றாரு. மீனா, இங்க பாரேன், நீ சொன்ன மாதிரியே அந்த ஆஃபர் வலையில விழாம தேவையில்லாத செலவுகளை குறைச்சதுலயே நமக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாகியிருக்கு. நான் கூட நம்பவே இல்ல மீனா, இவ்வளவு காசு நம்மால மிச்சம் பண்ண முடியும்னு அப்படின்னு ரொம்ப உற்சாகமா சொல்றாரு. அப்போ என்ன கண்ணா, கணக்கு வழக்கெல்லாம் முடிஞ்சதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே நம்ம மாணிக்கம் தாத்தா மறுபடியும் உள்ள வராரு. கண்ணன் அந்த ஐயாயிரம் ரூபாய காட்டி விஷயத்த சொல்றாரு. தாத்தா ஒரு அர்த்தமுள்ள சிரிப்போட சொல்றாரு, கண்ணா, இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது வெறும் காகிதம் இல்ல, இது உன்னோட புத்திசாலித்தனத்துக்கு கிடைச்ச பரிசு. ஆனா இந்த காசு அப்படியே பீரோல வச்சிருந்தா அது அப்படியே தான் இருக்கும். அது ஒரு நல்ல முதலீடா மாத்து. ஒன்னே ஒரு சின்ன தங்க நாணயமா வாங்கி வை, இல்லனா ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது ஒரு போஸ்ட் ஆபீஸ் சேமிப்பு திட்டத்துல போட்டு வை. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இதே நேரத்துல எடுத்து பாரு, அது வட்டியும் முதலுமா வளர்ந்து நிக்கும்னு ஒரு பெரிய உண்மையை சொல்றாரு. நண்பர்களே, தாத்தா சொன்னதுல எவ்வளவு பெரிய லாஜிக் இருக்கு பாருங்க.
ஒரு விவசாயி எப்படித்தான் அறுவடை செஞ்ச நெல்லுல ஒரு பகுதிய அடுத்த வருஷம் விதைக்கிறதுக்காக விதை நெல்லா சேமிச்சு வைக்கிறாரோ, அதே மாதிரி தான் நாமளும் செய்யணும். உழவர்கள் நிலத்துல விதைய விதைச்சு அறுவடை பண்றாங்க. நாம நம்ம உழைப்புல வர்ற பணத்தை சரியான இடத்துல விதைச்சு சேமிப்பா அறுவடை பண்ணணும். கண்ணன் இப்போ அந்த பணத்தை எடுத்து ஒரு போஸ்ட் ஆபீஸ் சேமிப்பு பாஸ்புக்ல வைக்கிறாரு. அந்த புத்தகத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது. இன்னைக்கு நாம செஞ்ச இந்த சின்ன சேமிப்பு தான் நாளைக்கு நம்ம கஷ்ட காலத்துல நமக்காக வந்து நிக்கும் அப்படின்னு மனசார நினைக்கிறாரு. பாத்தீங்களா நண்பர்களே, பொங்கலுங்கிறது வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கையோட பொருளாதாரத்தை பாடமா கத்து கொடுக்கற ஒரு ஆசான். இந்த வருஷம் உங்க பொங்கல் பட்ஜெட்ல நீங்க எவ்வளவு மிச்சம் பண்ண போறீங்க?
பாத்தீங்களா நண்பர்களே, பொங்கல் கொண்டாட்டம்ங்கிறது ஆயிரக்கணக்குல காசை அள்ளி வீசுற ஆடம்பரத்துல இல்ல, நாம நம்ம குடும்பத்தோட பகிர்ந்துக்கிற அன்பிலையும் பணத்தை எப்படி கையாளணுங்கிற அறிவிலும் தான் இருக்கு. நம்ம கண்ணன் இப்போ ரொம்பவே தெளிவாயிட்டாரு. பண்டிகை முடிஞ்சதும் வர அந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற பயம் இப்போ அவர்கிட்ட இல்ல. அதுக்கு பதிலா ஒரு பெரிய இலக்க அடைஞ்ச சந்தோஷம் அவர் முகத்துல தெரியுது. மீனா போட்ட அந்த பட்ஜெட்டும் மாணிக்கம் தாத்தா கொடுத்த அந்த அனுபவ பாடமும் கண்ணன் குடும்பத்தோட இந்த வருஷத்தை ஒரு பாசிட்டிவ் நோட்ல ஆரம்பிக்க வச்சிருக்கு. நீங்களும் இந்த பொங்கலை வெறும் ஒரு நாள் திருவிழாவா மட்டும் பார்க்காம அத ஒரு புத்திசாலித்தனமான முதலீடா மாத்துங்க. தேவையில்லான ஆஃபர் வலைகள்ல விழாம நிதானமா செலவு பண்ணி நிம்மதியா கொண்டாடுங்க. ஏன்னா கடன் இல்லாத பண்டிகை தான் ஒரு மனுஷனுக்கு உண்மையான தலை தீபாவளியும் தைப்பொங்கலும். கண்ணன், மீனா, குட்டீஸ் கவிதா வருண் மற்றும் நம்ம மாணிக்கம் தாத்தா சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த கதையில வர எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? முக்கியமா இந்த பொங்கலுக்கு நீங்க எவ்வளவு சேமிக்க போறீங்கன்னு மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தை பிறக்கட்டும், உங்க எல்லாருடைய வாழ்விலும் வழி பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.